kaipullaanand தான் பேசுகிறேன். வாங்க லைவுக்கு. நைன்டி கிட்ஸ்னால் யார், அதை பற்றி தான் இன்றைக்கி டாப்பிக்கு. வாங்க பேசலாம் லைவில். லைவுக்கு வரவங்க கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், லைக் போடுங்க. வணக்கம் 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 வணக்கம். ஆ வாங்க குட்டி, வாங்க குட்டி. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கூகுள் கடவுளே அஜித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் குட்டி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒரு லைக் போட்டுக்குங்க. சாப்பிட்டாச்சிங்களா? வாங்க கோகுல், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதலாளாக என்னுடைய நண்பர் குட்டி வந்ததுக்கு. நண்பர், தம்பி, ஓகே ஓகே, நம்ம குடும்பத்தில் ஒருத்தவர். ரொம்ப சந்தோஷம் குட்டி, முதலாளாக வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஒர்க்லாம் முடிஞ்சிச்சா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா அனைவரும் நல்லா இருக்காங்களா? எப்படின்னு சொல்லுங்கள். ம் சாப்பிட்டேன் குட்டி, சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவுக்கே வந்தேன். Hi hi, are you single? இல்லை இல்லை இல்லை, எல்லாம் நல்லா இருக்காங்க அண்ணா. ஓகே ஓகே குட்டி, ஓகே குட்டி. வாங்க லைக் போட்டுக்குங்க. ஹாய் கிருஷ்ணன், வாங்க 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 ப்ரோ, வாங்க ப்ரோ. சூப்பர் ஹீரோ நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஓகே, வாங்க ப்ரோ வாங்க. அசார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க. எப்படி போயிட்டுருக்கு ஒர்க்கெலாம்? குட்டி அசார் வாங்க. ஹரிகிருஷ்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எங்கே மெசேஜே காணோம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, மாலை வணக்கம். நான் உங்கள் kaipullaanand தான் பேசுகிறேன். வணக்கம். ஒரு லைக் போட்டுக்கங்க. லைவில் இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுக்கங்க. அது ஒரு எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து லைவுக்கு வந்து, ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சுனால ஒரு ஒன் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். கரெக்டா? Thank you thank you sir bro. Sir நீங்கள் தானே போட்டீங்க? Welcome welcome. வணக்கம். இதில் லைவில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணால் தான் தெரியும். ஓகே ஓகே ஓகே, நீங்கள் ஷேர் பண்ணால் தான் தெரியும். நீங்கள் லைவில் இருந்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் தெரியாது. இது இது யூடியூப் லைவு வந்து லைவில் இருந்தீங்கன்னா எனக்கு தெரியும் யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியும். ஷேர் பண்ணிங்கன்னா தான் தெரியும். நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா எனக்கு இது யார் இருக்காங்கன்னு தெரியாது. சேட் பண்ணுங்கள். செமஸ்டர் எக்ஸாம் வந்துருச்சு இல்லை? ஆ சரி, ஓகே ஓகே ப்ரோ. நல்லா படிங்க, நல்லா படிங்க, நல்லா மார்க் எடுங்க. நல்ல ஒரு ஜாப்பில் நம்மளுக்கான ஒரு அடையாளம் என்னென்னா படிப்பு தான். படித்து ஒரு அதிகாரத்தில் போய் உக்காருங்க. ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக வரலாம். படிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனால் பணம் மட்டும் இருந்துச்சுன்னா எதுவுமே சாதிக்க முடியாது. நம்மள்ட்ட வந்து பிடுங்கிக்குவாங்க பணம் மட்டும் இருந்துச்சுன்னா. அதனால் வந்து படித்தா நம்ம நம்மளை காத்துக்கலாம், காப்பாற்றிக்கலாம். அது அதெல்லாம் படிங்க. படித்து நல்ல ஒரு அதிகாரத்தில் போய் உக்காருங்க. அதுக்கு தான் சொல்லுங்கள் ப்ரோ. அன்பு தம்பி குட்டி, அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா எக்ஸாம் எழுதுங்க. நம்மளோட டாப்பிக்கே வந்து நைன்டி கிட்ஸ்னால் யார் அப்படிங்கிறது. வணக்கம் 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 அண்ணா, வணக்கம் முத்துராம், வணக்கம். ஆமாம்மா, அதான் உண்மை. ஹாய் மாமா. கரிஸ்து வந்து ஹாய் மாமா, வணக்கம் பிரதர். ஏம்மா அன்பாக இருக்குங்க. வணக்கம் வணக்கம் சிஸ்டர்.
அதுதான் உங்களுக்கான வேண்டுகோள். படிங்க, ஒரு அதிகாரத்தில் போய் உட்காருங்க, நினச்சதை சாதிக்கலாம். நான் வந்து Cuddalore sister. First Tamil exam. Okay okay okay. சுமாட்டாக இருக்கீங்க. Thank you thank you Harish. Super super bro. Thank you thank you sister. வாங்க லைவுக்கெலாம் அடிக்கடி வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you like போட்டதுக்கு thank you. யாரும் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போடுங்க ப்ளீஸ். ம் சரி குட்டி, சூப்பர். கண்டிப்பாக நல்லா படிங்க. என்னுடைய ரெக்வஸ்ட்டே அதுதான், நல்லா படிச்சீங்கன்னா நல்லா இருக்கலாம். வாங்க ஹேமா, அன்பா அன்பாக இருக்கேன், அன்பாக இருங்க வாங்க. Thank you thank you sister, thank you. வரோம், நீங்கள் என் லைவ் வாங்க. கண்டிப்பாக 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 சிஸ்டர், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். பொட்டா மோர். இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் எந்த மணியும் கிடையாது. சும்மா மானிட்டேஷனுக்கோசரம் போட்டுட்ருக்கோம். இது என்னுடைய ஐடி தான் அப்படிங்கிறத போட்டுட்ருக்கோம். தேவையெல்லாம் ஐடியெலாம் ஐடியே திருடுறாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக. அதுக்காக தான் லைவே. அது யூடியூபே போட சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இந்தமாதிரி நண்பர்கள்லாம் கிடைக்கிறதுக்கெலாம் லைவ் தான். வீடியோ மட்டும் போட்டால் எப்படி நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க. நண்பர்கள் கிடைக்கணும்னா லைவ் போட்டால் தான் நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. இந்த மாதிரியான நண்பர்கள், குட்டி, என்னுடைய தம்பி, நீங்கள், <laughs> அவ்வளோதான். இதில் என்ன இல்லை, இதில் வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். வாங்க வாங்க காந்தி வாங்க, காந்தி தாஸ் காந்தி. லைவ் மற்ற இதில் வந்து லைவ் போட்டால் கிஃப்ட்டு கொடுப்பாங்க, இதில் எதுவுமே கொடுக்க முடியாது. இதில் வந்து என்ன சும்மா பேசலாம் நம்மள கூட, அவ்வளோதான். இதில் கிஃப்ட்டு கிடைக்காது, அதுக்காக தான். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? அன்பாருங்க. அவரு அவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களாட்டுக்கு. எந்த ஏரியாவா? ஏ இது வந்து கடலூர் ஏரியா.
கடலூர் டிஸ்ட்ரிக் இது. Okay okay. நீங்களாம் எந்த ஊருன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. லைவில் பொறுத்தவரையிலுமே நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊருன்னு தான் கேட்டுக்கிறோம். மேற்படிலாம் பேசுங்க. நான் டாபிக் வச்சு தான் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நைன்டி கிட்ஸ்னால் யார் அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க, டைம் பாஸ் ஆகட்டும். எனக்கு பஸ் வந்து ஒரு லைக் இல்லை மூணு லைக் போடுறேன். Okay okay. நீங்கள் அண்ணா என்ன ஜாப்? நான் கிடைக்கிற வேலைக்கு போவேங்க. தமிழ்நாடு வாங்க பார்த்திபன், விக்கி தமிழ்நாடு. வேளாண் தான் நீங்கள் கொடுங்க. சென்னையா? வாங்க அசார் வாங்க. சென்னையா? ஆ விக்கி சென்னை. Okay okay. Parthiban வாங்க. ஆமாம், ஒருத்தவங்க டெய்லி லைவ் போட்டு சேனல்லாம் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு பிரதர். ஆமாம் ஆமாம் ஆமாம். லைவ் போட்டால் தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. I am bro கோயம்புத்தூரா? நீங்கள் கோயம்புத்தூரா? சென்னை தான்ண்ணா. Okay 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 Parthiban. நம்ம கடலூர். ஆமாம், அவங்க இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. நானும் லைவ் வரணும். நான் நான் Chennai. Okay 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 okay. இப்போ வரீங்களா லைவ்? இப்போ வரீங்களா? இல்லை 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 இல்லை, ஏங்க தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. அப்போல்லாம் கிடையாது. இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. சிஸ்டர் சிஸ்டர் தான். நைன்டி கிட்ஸ் அப்படின்னா நைன்டி அப்படி இல்லை. நைன்டி கிட்ஸ்னால் யார்? எந்த ஆமாம், நீங்கள் சொல்கிறதுலையும் ஒரு விதம் தான். லைவ் போட்டோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லை மணி.
வாங்கிறியா ஐயா?
சென்னை நேம் சொல்லுங்கள். ம் இந்த அப்புறம் இல்லை இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை.
நேரம் ஆயிடுச்சுங்க ஐயா.
நைன்டி கிட்ஸ்னால் எந்த எந்தெந்த விதத்தில் அவங்க வீக்காக இருந்தாங்க நைன்டி டைமில் five to ten years cross பண்ணுவாங்க நைன்டி கிட்ஸ். கரெக்டாக பிரதர். ஆமாம் ஆமாம் ஆமாம். வீட்டில் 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 அக்கா கூப்பிட்றாங்க. அதான், வேறு ஒன்றும் இல்லை. சீனி மாமா தெரியுமா உங்களுக்கு? தெரியாதே.
ஆ பேரே வந்து ஹேமா அன்பா இருங்க, அதான் சேனல் நேமு. சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும். லைவ் போடுவாங்க, கண்டிப்பாக பாருங்கள். அவங்க வந்து நம்ம சிஸ்டர் மாரி தான், அதனால தான் சொல்கிறேன். நம்ம லைவுக்கு வந்து யாரும் தெரியாதுங்க. சிங்காரம் வாத்தியாரா தெரியாதே. சாரி ப்ரோ, பாட்டு போட்டாங்க, லைவ் முடிச்சுக்கிறேன். பாட்டு ஒன்றா காப்பிரைட் தான் வரும், அதனால் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளை மீட் பண்ணுவோம். இல்லை நைட்டு போடுறேன் வாங்க. தப்பாக எடுத்துக்காதாங்க, தப்பாக எடுத்துக்க வேணாம்.